அண்மை செய்தி. பா.ம.க நிறுவனர் ராமதாசை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார் வி.சி.க தலைவர் திருமாவளவன். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று திரும்பிய ராமதாசை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்துள்ளார் திருமாவளவன். அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், விவரங்கள் என்ன?
மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்ப இருக்கக்கூடிய பா.ம.க நிறுவனர் ராமதாசை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாக வி.சி.க தலைவர் திருமாவளவன் பதிவு செய்திருக்கிறார். முழுமையாக நலம் பெற வேண்டும் என வி.சி.க சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை திடீரென உடல் பரிசோதனைக்காக சென்னை கிரீன் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் பா.ம.க நிறுவனர் ராமதாஸ் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகாக திங்கட்கிழமை அவருக்கு ஆஞ்சியோகிராம் சோதனை செய்யப்பட்டது. இதயத்திற்கு செல்லக்கூடிய ரத்த குழாய்களில் அடைப்பு ஏதேனும் இருக்கிறதா என்று சோதனை செய்யப்பட்டதில் அவ்வாறு எதுவும் இல்லை. இரண்டு நாட்களில் அவர் வீடு திரும்புவார் என்று மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர். அதன்படி நேற்று பா.ம.க நிறுவனர் ராமதாஸ் டிஸ்சார்ஜ் ஆகியிருந்த மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பியிருந்தார். இந்நிலையில்தான் பல அரசியல் கட்சி தலைவர்களும் ராமதாஸை மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரித்த நிலையில் திருமாவளவன் தொலைபேசியில் ராமதாஸை தொடர்பு கொண்டு நலம் விசாரித்ததாக பதிவு செய்திருக்கிறார்.